கை போட்டு டைட் பண்ணி கை உங்களை பொறுப்பு தான். நான் சொல்ல மாட்டேன்.
வணக்கம். அண்மையில் மியான்மரிலிருந்து அகதிகளாக இலங்கையின் முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையோரத்தில் கரை ஒதுங்கியிருந்தார்கள் நூற்றுக்கு மேற்பட்ட மியான்மர் நாட்டு அகதிகள். இவர்களை நாங்கள் அரசியல் ரீதியாக பூகோளவியல் ரீதியாக பார்க்கும்போது இவர்கள் ரோஹிங்கிய அகதிகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள். மியான்மர் நாட்டில் வாழ முடியாத சூழ்நிலையில் அவர்கள் அகதிகளை உற்பத்தி செய்யும் தேசங்களில் ஒன்றான இலங்கையை நோக்கி அடைக்கலம் புகுந்திருக்கின்றார்கள் என்பது காலத்தின் கொடுமையான விடயங்களில் ஒன்றுதான். இவர்கள் இப்போது இலங்கையிலே தற்காலிகமாக தங்க வைக்க அனுமதிக்கப்படுகின்றார்கள். இன்றைய நாளில் வெளிநாட்டு உறவுகள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சரான அருண் ஹேமச்சந்திரா இவர்களை சட்டவிரோத குடியேற்றவாசிகள் என்று நாங்கள் கருத முடியும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அரசாங்கம் இவர்களுக்கான சகல வசதிகளையும் செய்து கொடுக்கும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையை தேடி இவர்கள் வந்ததற்கான காரணம், இந்த ரோஹிங்கிய அகதிகள் என்றால் யார், இந்த செய்தி பின்னணி, இவர்களுக்கு இனி தொடர்ந்து என்ன நடக்கப் போகிறது என்பதை ஆராய்வது இந்த காணொலியின் மிக முக்கியமான நோக்கம். காணொலிக்குள் செல்லும் முதல் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தையும் சொல்ல வேண்டும். இந்த ரோஹிங்கிய அகதிகளின் வெளிநாட்டு நோக்கிய படையெடுப்பு, இல்லாவிட்டால் வெளிநாட்டு நோக்கிய அடைக்கல கோரிக்கைக்கான அவர்களது தேடலும் தவிப்பும், இலங்கையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற யுத்தத்தின் காரணமாக இலங்கையை விட்டு வெளியேறியோர், அண்மை காலத்தில் இலங்கையின் பொருளாதார சிக்கல் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறியோர் ஆகியோரோடு ஒப்பிடக்கூடியது என்பது மிக முக்கியமான ஒன்று. அங்கேயும் இனப்படுகொலை இடம்பெற்றது. தேடி தேடி கொல்லப்பட்டார்கள் இந்த ரோஹிங்கியர்கள். அவர்கள் இப்பொழுது அகதிகளாக உலகத்தின் பல்வேறு தேசங்களில் அடைக்கலம் புகுந்திருக்கின்றார்கள். மியான்மார் தேசத்தின் ஆட்சியாளர்கள் இவர்களை தங்களது நாட்டு உரிமை கொண்டவர்கள் என்று சொல்லி ஏற்றுக்கொள்கின்றார்கள் இல்லை. இவர்களுக்கு மியான்மார் நாடு சொந்தமானது இல்லை என்று சொல்லித்தான் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்படியாக இருக்கும்போது அவர்களது அந்த வரலாற்று பின்னணியையும் சுருக்கமாக பார்ப்பது இந்த காணொலியின் நோக்கமாக இருக்கிறது. பிரித்தானியரின் ஆட்சியிலே இருந்த வேளையிலெல்லாம் பர்மா என்று அழைக்கப்பட்டு பின்னர் இப்போது மியான்மார் என்று அழைக்கப்படுகின்ற அந்த நாட்டின் ரக்கியின் மாநிலத்தில் பெருவாரியாக வாழ்கின்ற அங்கே உள்ள பெரும்பான்மையினர் இந்த ரோஹிங்கியர்கள். இவர்களை பெங்காலியர்கள் என்றுதான் பர்மா தேசத்தின் ஏனையவர்கள், இல்லாவிட்டால் மியான்மார் நாட்டவர் அதிகமாக கருதுகின்றார்கள். இவர்களை தங்கள் நாட்டவர் என்று அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இந்த ரோஹிங்கியர்கள் பெரும்பான்மையானவர்கள் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுவோர். அதில் இந்து மதம் மற்றும் இதர மதங்களை பின்பற்றுவோரும் அங்கே இருக்கின்றார்கள். பதினைந்து முதல் இருபது லட்சம் வரையான சனத்தொகை கொண்ட ரோஹிங்கியர்கள் தொடர்ச்சியாக வேட்டையாடப்பட்டு இல்லாவிட்டால் அவர்களுக்கு மீதான இனவழிப்பு செய்யப்பட்டதன் காரணமாக அதில் பெரும்பாலானவர்கள் பங்களாதேஷ், மலேசியா, இந்தோனேஷியா, பாகிஸ்தான் மற்றும் அருகில் உள்ள இந்தியா போன்ற நாடுகளுக்கு இடம்பெயர்ந்ததன் காரணமாக இப்போது வெறும் ஆறு தொடக்கம் ஏழு லட்சம் பேர் மட்டுமே மியான்மாரில் உள்ளதாக சொல்லப்படுகிறது. அவர்களும் தொடர்ச்சியாக அவர்கள் மீது கட்டவிழ்க்கப்படும் வன்முறைகள் காரணமாக இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த புலம்பெயர்வுகளின் ஆரம்ப கட்டமாக மிக கொடூரமான இனவழிப்புகள் ஆரம்பித்தது இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு. அதுவும் நோபல் பரிசு வென்றிருந்த ஆங் சான் சூக்கியின் ஆட்சி காலத்திலே. ஆங் சான் சூக்கி மனித உரிமைகளுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்த மனித உரிமைகளின் காவலாளி என்று சொல்லி கருதப்பட்ட ஒருவர்.
அவருக்கு நோபல் பரிசும் வழங்கப்பட்டது. மியான்மார் தேசத்தின் மனித உரிமைகளுக்காக போராடியவர், மக்களது சுதந்திரம் அடிப்படை உரிமைகளுக்காக போராடியவர் என்று. ஆனால் அவரது ஆட்சி காலத்திலே தான் இவர்கள் மீதான கட்டற்ற வன்முறைகள் அவிழ்த்து விடப்பட்டன என்பது மிக பெரும் முரண்நகை. தனது நாட்டின் இராணுவத்தினரால் காவல்துறையினால் நடத்தப்பட்ட அந்த அடக்குமுறைகளை பார்த்தும் பாராதவராக இருந்தார். ஏன் பல இடங்களில் அதை நியாயப்படுத்தவும் செய்தார். இதன் காரணமாக ஏராளமான மக்கள் இடம்பெயர்ந்தார்கள், லட்சக்கணக்கானோர். அங்கே இருந்து அடைக்கலம் கோரி ஐக்கிய நாடுகள் மூலமாக, மனித உரிமைகள் அமைப்புகள் மூலமாக இன்னும் பல்வேறு நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா போன்ற பல்வேறு நாடுகளில் அவர்கள் புலம்பெயர்ந்திருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த ரோஹிங்கியர்கள் பல பேர் இப்பொழுது காணாமல் போயிருக்கின்றார்கள் இந்த ரக்கீன் மாநிலத்திலே. அப்படிப்பட்டவர்களில் ஒரு தொகையினர் முன்னர் சில காலத்துக்கு முதலும் இலங்கைக்கு வந்திருந்தார்கள். இலங்கையிலே அடைக்கலம் கோரி வந்தவர்களில் ஒரு தொகையினர் பேருவளை பகுதியிலும் அடைக்கலம் கோரியிருந்தார்கள். அவ்வாறு பேருவளையில் தங்கியிருந்தவர்கள் சட்டவிரோதமாக குடியேற்றப்பட்டவர்கள் என்று சொல்லி அவர்கள் சட்டவிரோத குடியேறிகளாக இலங்கைக்கு வந்திருக்கின்றார்கள். அந்த ரோஹிங்கிய அகதிகள் சட்டவிரோத குடியேற்றவாசிகளாக இலங்கைக்குள்ளே வந்திருக்கின்றார்கள். அவர்களை அழைத்து வந்தவர்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகள், இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் என்று குற்றம் சுமத்தி பொதுபல சேனவும் ஞானசார தேரோவும் அவர்கள் மீதான தாக்குதலை மேற்கொள்ள முற்பட்ட வரலாறும் இலங்கையிலே பதிவாகி இருக்கின்றது. இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டாம் ஆண்டளவில் இப்படியான விடயங்கள் நடந்தேறியிருந்தன தென்னிலங்கையிலே. ஆனால் அவர்களில் இன்னும் ஒரு சிலர், நூற்றுக்கணக்கானோர் இலங்கையிலே பாதுகாப்பாக பத்திரமாக மிரிகான இடைத்தங்கல் முகாமிலே தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இவர்களை பார்த்துத்தான் சிறுவடுகளில் இலங்கை என்பது இப்போது நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நாடாக, தங்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய இடமாக, மியான்மாரை விட நம்பிக்கை தரக்கூடிய இடமாக இருக்கும் என்று கருதித்தான் தாங்கள் அங்கிருந்து புறப்பட்டு வந்தோம் என்று கடந்த பத்தொன்பதாம் தேதி முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையோரத்தில் கப்பல் மூலமாக வந்து சேர்ந்த அந்த நூற்றுக்கு மேற்பட்ட மியான்மார் நாட்டைச் சேர்ந்த இந்த ரோஹிங்கிய அகதிகள் தெரிவிக்கின்றார்கள். பனிரெண்டு மாலுமிகள் இவர்களை அழைத்து வந்திருந்தார்கள். நூற்றுக்கு மேற்பட்டவர்களில் நாற்பதுக்கு மேற்பட்ட குழந்தைகளும் இருக்கின்றார்கள். ஒரு கர்ப்பிணி தாயாரும் இருக்கின்றார். வயதுற்ற நோய்வாய்ப்பட்ட பல பேரும் இந்த கப்பலிலே வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இவர்களது சோக கதையை கேட்கும் போது உண்மையில் மனம் கல்லாகி போனால் கூட இரக்கம் கசியும். மூன்று படகுகளில் இவர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த மூன்று படகுகளில் இரண்டு படகுகள் பழுதாகிவிட அந்த இரண்டு படகுகளில் இருந்தவர்களையும் ஒன்றாக சேர்த்து தான் இவர்கள் தாழ முடியாத பாரத்தோடு மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலையில் தான் முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையோரமாக தஞ்சம் புக வேண்டியிருந்தது. வந்த ஏனைய இரண்டு கப்பல்களில் ஐந்து பேர் பசியின் காரணமாக மரணமுற்றதை அடுத்து அவர்களை கடலில் வீசி எறிந்துவிட்டு வர வேண்டியிருந்ததாக குறிப்பிடுகின்றார்கள் இங்கே வந்து சேர்ந்தவர்கள். அதிலே ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு குழந்தைகளையும் தங்களது கப்பலிலே பத்திரமாக அழைத்து வந்திருக்கிறார்கள். பசியோடும் தாகத்தோடும் சுகவீனத்தோடும் வருகை தந்த அவர்களை முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையோரத்தை மீனவ சமூகத்தினரும் கடற்படையினரும் காப்பாற்றி ஆரம்ப கட்ட உலருணவுகளை வழங்கி முதலுதவி சிகிச்சைகளை செய்திருந்தார்கள். பின்னர் அதே நாள் அங்கிருந்து திருகோணமலைக்கு அவர்கள் கடற்படை படகொன்றின் மூலமாக அழைத்துச் செல்லப்பட்டார்கள். முதற்கட்ட விசாரணைகளுக்கு பிறகு அவர்கள் திருகோணமலை மாவட்ட நீதவான் அவர்களை வந்து பார்வையிட்டு அவர்கள் மீதான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. மியான்மர் நாட்டில் தொடர்ச்சியாக தங்களுக்கு எதிரான வன்முறைகள் இடம்பெறுவதை அடுத்து அந்த அடக்குமுறைகளை தாங்க முடியாமல் தாங்கள் அந்த நாட்டிலே தொடர்ந்து இருக்க முடியாமல் தான் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று முயற்சிகளை மேற்கொண்டு தங்களிடமிருந்த நிலப்புலங்கள் அத்தனையும் விற்று கிட்டத்தட்ட இலங்கை மதிப்பில் பத்து லட்சம் ரூபாய்களை தாங்கள் ஒவ்வொருவரும் இந்த கப்பலுக்கு செலுத்தி அந்த கப்பலில் புறப்பட்டதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சட்டவிரோதமாக இவர்களை ஏற்றி வந்த பனிரெண்டு மாலுமிகள், கப்பலை செலுத்தியோர், கப்பலுக்கு உதவியாளராக இருந்தோர் ஆகியோர் இப்பொழுது திருகோணமலை போலீசாரால் சட்டவிரோத குடியேற்றவாசிகளை நாட்டுக்கு கொண்டு வந்த கடல் சட்டத்திட்டங்களுக்கு அமைய இப்பொழுது கைது செய்து அவர்களை விளக்கமறியலில் வைத்திருக்கின்றார்கள். ஏனைய நூற்று மூன்று பேர் தான் இப்போது ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் தற்போது தற்காலிகமாக தங்க வைக்கப்படுகின்றார்கள். நேற்று இருபத்தோராம் தேதி இவர்களை ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்திலிருந்து மிரிகான இடைத்தங்கல் முகாமுக்கு அழைத்து வந்தார்கள். என்றாலும் நீதிமன்றத்தில் அவர்கள் பிரசன்னப்படுத்தப்பட்டு அவர்கள் மீதான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து மிரிகான இடைத்தங்கல் முகாமில் அவர்களை தங்க வைக்காமல் மீண்டும் திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகாவித்யாலயத்துக்கு அவர்கள் அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். இவர்களுக்கான தங்குமிட வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதோடு தற்காலிக தங்குமிட வசதிகள், குழந்தைகளுக்கான உணவு, அதுபோல தடுப்பு மருந்துகள் மற்றும் மருத்துவ உதவிகள் அத்தனையும் செய்யப்பட்டு இவர்கள் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும், எனினும் இவர்கள் இலங்கை சட்டத்தின் அடிப்படையில் சட்டவிரோத குடியேற்றவாசிகளாகவே கருதப்பட வேண்டும் என்று வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சரான அருண் ஹேமச்சந்திர தெரிவிக்கிறார். என்றாலும் சில பேர் தங்களது சுயலாப அரசியலுக்காக இவர்களை பயன்படுத்திக் கொள்கின்றார்கள் என்று சொல்லி தன்னுடைய கடும் எதிர்ப்பையும் அதற்கு வெளியிட்டிருந்தார். இவர்கள் மீதான இனி வருங்காலங்களில் எடுக்கப் போகின்ற சட்ட நடவடிக்கை என்ன, இல்லாவிட்டால் இலங்கை இவர்களுக்கு இவர்களது வேண்டுகோளின்படி அடைக்கலம் கொடுக்குமா என்ற கேள்வி எழுகிறது. ஆரம்பத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி இவர்கள் வந்த கப்பல் தரை தட்டியதை அடுத்து வெளியான செய்திகளின் அடிப்படையில் தற்செயலாக இவர்கள் இலங்கை பக்கம் கரை ஒதுங்கி இருக்கலாம், இவர்களது பயணத்தின் நோக்கம் வேறு இடமாக இருந்திருக்கலாம் என்று கருதப்பட்டாலும் இப்பொழுது அவர்களிடம் பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் இலங்கையை தேடித்தான் தாங்கள் அடைக்கலம் வந்ததாக அவர்கள் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். ஏற்கனவே இலங்கையில் இடைத்தங்கல் முகாமில் தங்க வைக்கப்பட்டிருப்போரை பற்றிய செய்திகள் இவர்களுக்கு கிடைத்திருக்கலாம். அதன் அடிப்படையில் இலங்கை தங்களுக்கு இப்போதைய நிலையில் பாதுகாப்பான இடமாக இருப்பதாக அவர்கள் கருதி இருக்கலாம். இலங்கையிலிருந்து யுத்த காலத்திலும் பின்னர் பொருளாதார சீர்குலைவு காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டுக்கும் இருபத்தி மூன்றுக்கும் இடைப்பட்ட அந்த காலத்திலும் பல்வேறுபட்டோர் ஆபத்தான கப்பல் பயணங்களை மேற்கொண்டு ஆஸ்திரேலியாவுக்கும் இன்னும் பல்வேறு நாடுகளுக்கும் பயணித்ததை பொறுத்தான் இவர்களும் மிகப்பெரிய ஆபத்தை எதிர்கொண்டு கடல் பயணம் மேற்கொண்டு வந்திருக்கின்றார்கள். இவர்கள் வந்த கப்பல்கள் அவ்வளவு உறுதியானவையோ இல்லாவிட்டால் வசதிகள் கூடினவையோ அல்ல. மிக பெரும் ஆபத்தை எதிர்கொண்டு குழந்தைகளோடும் நோய்வாய்ப்பட்டவர்களோடும் இவர்கள் வந்து சேர்ந்திருக்கின்ற பயணம் மிக ஆபத்தானது என்ற காரணத்தால் வரும்போது அத்தனை பேரும் வெயிலிலே வாடி வதங்கி கடல் காற்றிலே மிக அல்லலுற்று மிகவும் ஆபத்தான சூழ்நிலையில் தான் பல பேர் வந்து சேர்ந்தார்கள். அவர்களுக்கான முதலுதவி வசதிகள் உடனடியாக வழங்கப்பட வேண்டிய தேவையும் இருந்தன. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இடம்பெற்ற இனவழிப்புக்கு பிறகு இந்த ரோஹிங்கிய அகதிகளில் பெரும்பாலானோர் பங்களாதேஷில் அடைக்கலம் புகுந்திருக்கின்றார்கள். அங்கே கிட்டத்தட்ட எட்டு முதல் பத்து லட்சம் பேர் பங்களாதேஷிலே அகதிகள் முகாமில் தங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அங்கும் அவர்கள் பல்வேறு துயரங்கள் எதிர்கொண்டு வருகின்றார்கள். இதுபோல Pakistan, Saudi Arabia, Malaysia, Indonesia போன்ற இடங்களிலும் பல ரோஹிங்கிய அகதிகள் தங்கியிருக்கின்றார்கள். இந்தியாவிலும் ஒரு சொற்ப அளவில் இவர்கள் தங்கியிருக்கின்றார்கள். அதுபோல முடியுமானவர்கள் வசதியை பயன்படுத்தி இல்லாவிட்டால் பல்வேறு அமைப்புகள் மூலமாக ஐரோப்பிய நாடுகளுக்கும் குடிபுகுந்திருக்கின்றார்கள் என்று கருதப்படுகிறது. இலங்கை கடற்பரப்புக்குள் வந்த இந்த நூற்று பதினைந்து ரோஹிங்கியர்களை முல்லைத்தீவிலிருந்து திருகோணமலை அஷ்ரப் இறங்குதுறைக்கு கடந்த வெள்ளிக்கிழமை உடனடியாக கொண்டு செல்லப்பட்டு திருகோணமலை துறைமுக போலீசாரிடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டிருந்தார்கள். இவர்கள் மீதான விசாரணைகள் நேற்றைய நாள் மீண்டும் நடத்தப்பட்ட வேளையில் அங்கே பதில் நீதவான் அப்துல் சலாம் சாஹிர் முன்னிலையில் இவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டார்கள். இவர்களை அகதிகள் தங்குமிடமான மிரிகானைக்கு அனுப்புமாறு தன்னுடைய விண்ணப்பத்தை பதில் நீதவானிடம் சட்டத்தரணி ஒருவர் முன்வைத்திருந்தார். இதையடுத்து தான் மிரிகானை பகுதிக்கு நேற்றைய தினம் இருபத்தோராம் தேதி அனுப்பப்பட்டு பின்னர் அங்கே மிரிகானை இடைத்தங்கல் முகாமுக்கு சென்ற மியான்மர் அகதிகள் இல்லாவிட்டால் ரோஹிங்கியா அகதிகள் மீண்டும் திருகோணமலைக்கு மீள அனுப்பி வைக்கப்பட்டுகின்றார்கள். போலீசாரின் பாதுகாப்போடு ஜமாலியா முஸ்லிம் மகாவித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள இந்த மியான்மர் பிரஜைகளை யுஎன்எச்சிஆர் பிரதிநிதிகள் பார்வையிட்டிருந்தார்கள். அவர்களிடமிருந்து பல்வேறு தகவல்களை எடுத்துக்கொண்டார்கள். அதுபோல் அவர்களுக்கு உணவு உட்பட தேவையான உதவிகளை அரசு திணைக்களங்களும் தொண்டு நிறுவனங்களும் இப்பொழுது வழங்கி வருவதாக சொல்லப்படுகிறது. ஒரு கர்ப்பிணி தாயும் அங்கே இருப்பதன் காரணமாக தேவையான மருத்துவ வசதிகள் உடனே வழங்கப்பட வேண்டும் என்று பிரதி அமைச்சரின் உத்தரவின் அடிப்படையில் இப்பொழுது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனினும் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையிலிருந்து அகதிகள் வேறு நாடுகளுக்கு செல்வதையும் அவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இலங்கை அரசாங்கம் கையாளுகின்ற விடயங்களை நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த விடயம் இலங்கையை தேடி வந்த அகதிகளின் விவகாரமாக இருப்பதன் காரணமாக இது இலங்கைக்கு ஒரு புது விடயம். இதை ராஜதந்திர ரீதியிலும் இந்த அகதிகளை பற்றிய மனிதாபிமான விடயங்களின் அடிப்படையிலும் இலங்கை எவ்வாறு கையாளும் என்பது மிக முக்கியமாக நாங்களும் அவதானித்து பார்க்க வேண்டிய ஒரு விடயம். சர்வதேச விவகாரங்களோடு தொடர்பட்ட ஒரு விடயமாக இருப்பதன் காரணமாக ஐக்கிய நாடுகள் சபை, ஐக்கிய நாடுகளுக்கான அகதிகள் ஸ்தானிகர் ஆலயம் மற்றும் இதர அமைப்புகளோடும் மியான்மர் நாட்டின் அரசாங்கத்தோடும் இலங்கை இந்த விடயத்தை எவ்வாறு கையாளும், இவர்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் இலங்கை தொடர்ச்சியாக உதவிகளை வழங்கி இலங்கையிலே தங்க வைக்க முடியுமா என்ற கேள்விகளும் முக்கியமானதாக இருக்கிறது. இந்த அரசாங்கம் எதிர்நோக்கி இருக்கின்ற மற்றும் ஒரு சர்வதேச ரீதியிலான சவாலான விவகாரமாக இது இருந்தாலும் தங்களை பொறுத்தவரையில் தாங்கள் இப்போதைக்கு இதை மிகச்சிறப்பாகவே கையாண்டிருப்பதாக வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் தெரிவித்திருப்பது முக்கியமானது. தொடர்ந்து நாங்கள் இந்த விடயத்தை பற்றி அவதானித்திருப்போம். ரோஹிங்கிய அகதிகள் மீது நாங்கள் அக்கறை காட்ட வேண்டியது மிக மனிதாபிகரம். ரோஹிங்கிய அகதிகள் மீது மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் அக்கறையும் அன்பும் காட்ட வேண்டியது அவசியமான ஒன்று. எங்களது உறவுகள் பல பேர் நாட்டை விட்டு வெளியேறி பல்வேறு நாடுகளிலும் அடைக்கலம் கோரிய வேளையில் அந்த நாடுகள் கைவிரிக்காமல் இருகரம் நீட்டி எங்களை அரவணைத்துக் கொண்டன அண்மை காலம் வரை. அண்மை காலத்தில் சில நாடுகள் எங்களுக்கு உள்ளே புகுவதற்கு சட்ட ரீதியான தடையை விதித்திருப்பதையும் எங்களையும் சட்டவிரோத குடியேற்றக்காரர்களாக பார்ப்பதையும் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த விடயத்தில் நாங்கள் எங்களால் முடிந்த உதவிகளை இவர்களுக்கு வழங்கலாமா என்பதை அவதானிக்க வேண்டும். இந்த ரோஹிங்கியர்களுக்கு அவர்களது நாட்டிலே நடந்த இன அழிப்பு கொடுமை எங்கள் நாட்டிலும் நடந்தேறி இருந்தது என்ற அடிப்படையில் ஒரு கருணை உள்ளத்தோடு அவர்களை வரவேற்க வேண்டும் என்று கருதுகிறேன். தொடர்ந்து இந்த செய்திகளை பற்றி அவதானித்திருப்போம். புதிய செய்திகள் வரப்போது உங்களுக்காக அறியத்தர காத்திருக்கிறேன். இப்போது கிடைத்திருக்கும் ஒரு செய்தியின் அடிப்படையில் இவர்கள் வருகின்ற திங்கட்கிழமை மீண்டும் மெரிகானை இடைத்தங்கல் முகாமுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இவர்களை மெரிகானை இடைத்தங்கல் முகாமில் அகதிகள் தங்க வைக்கப்படுகின்ற இடத்திலே தங்க வைப்பதற்கு குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரிகளின் உத்தரவு கிடைக்கவில்லை என்ற அடிப்படையில் தான் நேற்றைய நாளில் அவர்கள் மீண்டும் திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே நாளைய தினம் திங்கட்கிழமை மீண்டும் இவர்கள் மிரிகானைக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள் என்று சொல்லி இப்போது வந்த செய்தி ஒன்று குறிப்பிடுகிறது.